வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம் நாட்டு மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நக்சலைட் தீவிரவாதத்திற்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மத்திய அரசு ஊழியர்களின் அர்ப்பணிப்பை அங்கீகரிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். பழனி முத்தமிழ் முருகன் மாநாட்டில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டான்வி பேட்ரி தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாட்டு மக்கள் அனைவரையும் இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம் ஒருங்கிணைத்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, இல்லந்தோறும் மூவண்ணக் கொடி இந்த இயக்கம் இந்த முறை முழுவீச்சில் நடந்தேறியது. தேசத்தின் அனைத்து இடங்களில் இருந்தும் இந்த இயக்கத்தோடு தொடர்புடைய அற்புதமான படங்கள் வந்திருக்கின்றன. நமது வீடுகள், பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் அனைத்து இடங்களிலும் மூவண்ணக் கொடி. மக்கள் தங்கள் கடைகளில், அலுவலகங்களில் மூவண்ணக் கொடியை பறக்க விட்டார்கள். தங்கள் கணிப்பொறிகளில், செல்பேசிகளில், வண்டிகளில் மூவண்ணக் கொடியை பறக்கச் செய்தார்கள். மக்கள் அனைவருமாக இணைந்து இப்படிப்பட்ட உணர்வினை எப்போது வெளிப்படுத்துகிறார்களோ அப்போது அது அந்த இயக்கத்திற்கு மகுடம் சூட்டி விடுகிறது. சுதந்திரத் திருநாள் இப்போது ஒரு சமூகத் திருநாளெனவே ஆகி வருகிறது. இதனை நீங்களும் கூட உணர்ந்திருப்பீர்கள். மக்கள் தங்களுடைய இல்லங்களையும் கூட மூவண்ண மாலைகளால் அலங்கரிக்கின்றார்கள். சுயஉதவிக் குழுக்களோடு இணைந்த பெண்கள் லட்சக்கணக்கான கொடிகளை தயார் செய்கின்றார்கள். இணையவழி வர்த்தகத் தளங்களில் மூவண்ணம் நிரம்பிய பொருட்களின் விற்பனை அதிகரிக்கின்றன. சுதந்திரத் திருநாளின் போது தேசத்தின் நீர், நிலம், வானம் என அனைத்து இடங்களிலும் நமது கொடியின் மூன்று நிறங்கள் பளிச்சிட்டன. இல்லந்தோறும் மூவண்ணம் இணையதளத்தில் ஐந்து கோடிக்கும் அதிகமானோர் தங்கள் படத்தையும் தரவேற்றம் செய்திருக்கிறார்கள். இந்த இயக்கமானது தேசம் முழுவதையும் ஓரிழையில் இணைத்தது. இதுதானே ஒரே பாரதம், உன்னத பாரதம்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க அனைவரும் பங்களிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, நமது தேசத்தின் பல ஸ்டார்ட் அப் குழுக்களும் கூட சுற்றுச்சூழலுக்கு ஊக்கமளிக்கும் வகையிலான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது எனக்கு அளவில்லா மகிழ்ச்சியை அளிக்கிறது. இகான்ஷியஸ் என்ற பெயருடைய ஒரு குழுவானது நெகிழிக் கழிவுகளை பயன்படுத்தி சூழலுக்கு நேசமான பொருட்களை தயாரித்து வருகிறது.
நமது சுற்றுலாத் தலங்கள், குறிப்பாக மலைப்பகுதிகளில் பரவியிருக்கும் குப்பைக் கூளங்களைப் பார்த்த பிறகு தான் இப்படிச் செய்வதற்கான எண்ணமே இவர்களுக்கு வந்ததாம். இப்படிப்பட்ட மனிதர்களின் மேலும் ஒரு குழுவானது ஈகோகாரி என்ற பெயருடைய ஒரு ஸ்டார்ட் அப்பை தொடங்கியிருக்கின்றது. இந்த நெகிழிக் கழிவுகளைக் கொண்டு பலவகையான அழகான பொருட்களைத் தயாரிக்கின்றார்கள். நண்பர்களே, பொம்மைகளை மறுசுழற்சி செய்வதும் கூட நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு துறை தான். குழந்தைகள் பலர் விரைவாகவே பொம்மைகளிடம் சலித்துப் போய் விடுகின்றார்கள். அதே நேரத்தில் பொம்மைகளோடு விளையாட மாட்டோமா என்ற ஏக்கக் கனவுகளைக் காணும் குழந்தைகளும் இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். எந்த பொம்மைகளோடு உங்கள் குழந்தைகள் விளையாடுவதில்லையோ, அவை எங்கே பயனாகுமோ அத்தகைய இடங்களில் நீங்கள் அளிக்கலாமே. இதுவுமே கூட சுற்றுச்சூழலைப் பாதுகாக்க ஒரு நல்ல வழியாகும். நாம் அனைவரும் இணைந்து முயற்சிகளை மேற்கொண்டால் தான் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க முடியும், தேசத்தை முன்னேற்றவும் முடியும்.
அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஊட்டச்சத்து மாதம் கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய அவர், குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் ஊட்டச்சத்து முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்கு இடையே ஊட்டச்சத்து மாதம் கொண்டாடப்படுகிறது. ஊட்டச்சத்து தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஊட்டச்சத்து விழாக்கள், இரத்த சோகை தொடர்பான முகாம்கள், சிசுக்களின் வீடுகளுக்குச் சென்று பார்வையிடுதல், கருத்தரங்குகள், இணையவழி கருத்துப் பரிமாற்றங்கள் போன்ற பல வழிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பல இடங்களில் ஆங்கன்வாடிகள் மூலமாக தாய்சேய் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த குழுவானது ஊட்டச்சத்து குறைபாடு உடைய குழந்தைகள், கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் சிசுக்களின் அன்னையரை கண்காணிக்கின்றது, தொடர்ந்து கவனிக்கின்றது. அவர்களுடைய ஊட்டச்சத்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. கடந்த ஆண்டு ஊட்டச்சத்து இயக்கம் புதிய கல்வித் திட்டத்தோடு இணைக்கப்பட்டு விட்டது. ஊட்டச்சத்தோடு சேர்ந்த படிப்பு என்ற இயக்கம் வாயிலாக குழந்தைகளின் சமச்சீரான வளர்ச்சி மீது கவனம் செலுத்தப்படுகிறது. நீங்களும் கூட உங்கள் பகுதியிலே ஊட்டச்சத்து தொடர்பான விழிப்புணர்வு இயக்கங்களோடு இணைய வேண்டும். உங்களுடைய ஒரு சிறிய முயற்சியால் ஊட்டச்சத்து குறைபாட்டிற்கு எதிரான போராட்டத்தில் அதிக சக்தி கிடைக்கும்.
அடுத்த சில நாட்களில் பல்வேறு பண்டிகைகள் வரவுள்ளதை பற்றி குறிப்பிட்ட பிரதமர், அதற்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, அடுத்த சில நாட்களில் பண்டிகைகள் பல வரவிருக்கின்றன. நான் உங்கள் அனைவருக்கும் பல பல நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஜன்மாஷ்டமி பண்டிகையும் வரவிருக்கிறது. அடுத்த மாத தொடக்கத்தில் பிள்ளையார் சதுர்த்தியும் வரவிருக்கிறது. ஓணம் பண்டிகையும் சில நாட்களில் வந்துவிடும். மிலாதுன் நபிக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்பவர்களுக்கு அனைவரும் ஊக்கம் அளிக்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, நீங்கள் அனைவரும் மழைக்காலத்தில் கவனமாக இருங்கள். மழை நீரைச் சேகரிக்கும் இயக்கத்தில் பங்கெடுக்கவும் உங்களிடம் கேட்டுக் கொள்கிறேன். ஒரு மரம் தாயின் பெயரில் இயக்கம் பற்றி உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். அதிக அளவிலான மரங்களை நடுங்கள், மற்றவர்களையும் நட ஊக்கப்படுத்துங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன். வரவிருக்கும் நாட்களில் பாரிஸ் நகரிலே பாராலிம்பிக்ஸ் தொடங்க இருக்கிறது. நமது மாற்றுத் திறனாளி சகோதர சகோதரிகள் அங்கே செல்லவிருக்கிறார்கள். நூற்று நாற்பது கோடி பாரதியர்கள் தங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கக்குரல் கொடுப்போம். நீங்களும் கூட ஹேஷ்டேக் சியர் ஃபோர் பாரத் என்பதோடு இணைந்து நமது விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கமளியுங்கள். அடுத்த மாதம் நாம் மீண்டும் ஒருமுறை இணைவோம். பல விஷயங்கள் குறித்து உரையாடி மகிழ்வோம்.
பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் இரவு எட்டு மணிக்கு சென்னை அகில இந்திய வானொலியில் மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை. நக்சலைட் தீவிரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு பல்வேறு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நக்சலைட் பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சித் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இப்பகுதிகளைச் சேர்ந்த இளையோர் வன்முறையை கைவிட்டுவிட்டு வளர்ச்சிப் பணிகளில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டார். மத்திய அரசு ஊழியர்களின் அர்ப்பணிப்பை அங்கீகரிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மத்திய அரசு ஊழியர்களின் ஓய்வுக்குப் பிறகு அவர்களின் நிதி பாதுகாப்பை இது உறுதி செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் பழனியில் நடைபெற்று வரும் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ள அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இவ்வாறு கூறினார். இந்த மாநாட்டையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள முருகன் கண்காட்சி ஐந்து நாட்களுக்கு நீட்டிக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தேர்தல் ஆணையம் நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக உதம்பூரில் நேற்று நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். இளையோர் ஜனநாயக நடவடிக்கைகளில் ஆர்வத்துடன் பங்கேற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் இந்த பேரணி நடைபெற்றது. பிரேசில் வெளியுறவு அமைச்சர் திரு மௌரோ வியைரா நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். இரு நாடுகளுக்கு இடையேயான கூட்டு ஆணையக்குழு கூட்டத்தில் நாளை மறுநாள் அவர் பங்கேற்கிறார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்துவதற்கு பிரேசில் வெளியுறவு அமைச்சரின் பயணம் உதவிடும் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது.
ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அசாம் மற்றும் மேகாலயா மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளிலும் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டான்வி பாட்ரி தங்கப்பதக்கம் வென்றார். சீனாவின் செங்டூவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தி இரண்டு இருபது, இருபத்தி ஒன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் சீனாவின் நியூயன் தீது ஹுவெனை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம் நாட்டு மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நக்சலைட் தீவிரவாதத்திற்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். மத்திய அரசு ஊழியர்களின் அர்ப்பணிப்பை அங்கீகரிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். பழனி முத்தமிழ் முருகன் மாநாட்டில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டான்வி பாட்ரி தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.